ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சார்புமு 244வது ஜெயந்தி இசை விழா அவியனு மதுரையும் செத்த சௌராஷ்டிர சபை செரைய ஸ்ரீ ரங்கமகாலம் அவியனு அவரிய டிசம்பர் 29, 30, 31 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், மார்கழி 14, 15, 16 3 நாள் நிகழ்ச்சி சலரியா. எல்லாமாம் சிறப்புகன் அவி தேவனுக்கு அவியனு அபிஷேக ஆராதனை சலத்தோளு பஞ்சரத்ன கீர்த்தனை சலகி தீரணத்த அவி 3 நாள் அவி சொலபார் வீல்ட்ட அவியனு இசை நிகழ்ச்சி சலகி அஸ்கி வித்வாம்சனு வித்வானு அவி கவனு அஸ்கி அவர சமூகம் சேர மொட்டானு நன்னானு பெயினனு நூனு அஸ்கிதன அவி எல்லாமே கலந்துள்ளோம். அவங்க பேராதரவு தினமனத்தை எல்லா சமாஜம் சார்பும் நிர்வாகிகள் சார்பும் அவ அவ மினி மெல்லறிய தன்னு.
குருப்யோ நமஹ. அவரை மொட்டானுகு மாயனுகு பீனுகு பையனுகு நன்னன் ஹூனுகு அஸ்கிதங்க மொர மொன்னு நமஸ்கார் முதல் கலலறிய. இல்லை நிகழ்ச்சி காயமெனதி ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் ரி அமி வத்தகரறிய. ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜமு பெலே அம்சங்கனு ஒசு ஒசு பௌதுல்லகு ஜெயந்தி விழா விசேஷக்கன் அமி கொண்டாடலே சேர்த்தேன். இல்லை வைபவம் அவினு மொட்டான் கெரித்தவீனு அத்த அவினு சிறப்புನು தீந்தி நிகழ்ச்சி ಚೊಕ್ಕೊಟ್ಟು ಚಲ್ತಕ್ಕೆಲ್ಲೇ ಸೇತ್ತೆ. ಇಲ್ಲಿ பிரபல்யம் கருத்தகு அமி அவினு ಇಲ್ಲ மாமு ಇಲ್ಲ சேனல் மூலமும் துங்கஜோಳು ಒಂದು ನನ್ನ ரிக்வெஸ்ட் வேண்டுதல் கெல்லரி காயமெனதி அந்த ஜெயந்தி விழாவினு தவறே டிசம்பர் மட 29, 30, 31 ಇಲ್ಲ ಹೊಸು 244வது ஜெயந்தி விழா தீசோ ஹொல்ல 44 ஒசு 244வது ஒசு இல்லை. ಎಲ್ಲ பௌதுல்னு ಬೆಲೆ ಅಂಶಂಕನು ಮೊಟ್ಟಗ இந்தியா லெவலுமும் எங்கள் நாகபுரம் சேர்த்து பிரசித்தி ಚೊಕ್ಕೊಟ್ ಕಾಮ್ಗಲ್ಲಿ சேர்த்து ಆಮಿ ಅವರೇ தமிழ்நாடு மட்டும்னா துசர மாநிலம் சேர்த்தன ಮೇಲೆ ಅವರ ಬೌದ್ಧಲ್ಲ ಗುಚ್ಚಿ ಕೊಂಡಲ್ಲಿ ಕಾಮ್ಗಲ್ಲೇ சேர்த்து ಚೊಕ್ಕೊಟ್ಟು ವಿಶೇಷ ಅವಿನು ಚಲ್ತಗಲ್ಲೇ சேர்த்து ಅವರೇ ಬೌದ್ಧಲ್ನು ತೆನ ತೆಲೆ ತೆಂಗ ಕಾಲಮು ತೆನ ಅವಿನು ಕಾಯ ತೆನು ಉಪಯೋಗ ತಂಬೂರಾಸೆ பாதுகேச பாதரட்சை தே கிரந்தங்கள் தெனு எகே லிக்கே சேத்தை இக்கூய அவினு ஓலைச்சுவடி மாதிரி சொல்லினு அவரை வெட தவறாமல் வெளியே அம்சங்கன் ఎక్కువ பாதுகாப்பு சேத்தை. அமி ஒசு ஒசு இல்லை கொண்டாடறி அவினு ஜுக்கு பிரபல்யம் ஹொய்ரி இது முல்ல அவர தெங்க அங்கும் தெல்லே பௌதுலு ஹொல்ல உண்ட பிரேவ ஒல்ல தெங்க அனுகிரகம் பொந்துனமெனத்த உண்ட அபிலாஷ ஒல்லசி ಎಲ್ಲ மாதிரி அத்த துர்ஜல் மெல்லரிய. எமாமு சொலோபார் அவினு லட்சுமி நாராயண ஹோம் கருவே. ಎಲ್ಲ விசேஷ காயம் என்னது அமி சொலபாரில் லட்சுமி நாராயண ஹோம் கருவே முதலாதுன்னு. தெமாமு தம்பதி அவினு தெனு யாகம் ஹோமம் விசானு. தேவல் ஜாதகு அமி அவின் தீன் விருது தேரிய. சங்கீதமும் கோன் கோன் சொக்கட் விவாகங்கன் சொக்கோடு விசேஷகன் நா பொடாஸ்கி தெங்க பெருமை கென்னமன்த லெக்கா தெங்க மொர்கியாத் கென்னமன்த லெக்காக அமி கெல்ல சேத்தை. ಎಲ್ಲ ஒசு அவினு அவரை விசேஷக்கான விருது தேரிய அவர் சங்கீத வித்வான் வித்வாம்சினி சேத்த வேங்கடரமண பாகவதர் விருது அவினு திருமதி பூசணி கல்யாணராமன் மெனின்னு தெங்க தேரிய. அவரை வி.என். நாகராஜ பகதுல்னு தெங்க விருது அவினு கொங்க தேரி மெனதி அவர் கனமய பெயின் நந்தினி ஜவஹர் பாபு என்னமார்க்க ஜவஹர் பாபு தெங்க அம்மானு தெனு சங்கீத வித்வாம்சினிகன் சேத்தனு தெங்க தெல்ல விருது தேரிய. அவர் கானகல்பதரு மதுரை ராமரத்ன பகதுல்னு தெங்க விருது அவினு வீணை வித்வாம்சினிகன் சேத்த மல்லிகா மன தெங்க தெனு அவினு இசை பயிற்சி பள்ளியும் சேத்தனு தெங்க தேரிய. தென் ஹாத்த மொட்டான வாழ்நாள் சாதனை விருதாள் மனுஷனு தெங்க மொட்டானு தெங்க கௌரவம் கெரரிய. தெங்க கௌரவம் கெரரி நாத்தகு தெங்க ఒక్కొక్క టైటిల్ దీను తెంగ ఘనం కెరరియ. ఈ மாதிரி வருஷ சேத்த அஸ்கிதன ಇಲ್ಲ விசேஷ பிரபல்யம் கென்னா అవున గురు అరుள் పొందున அவர் பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம். பகவத் கைங்கரியம் சாஞ்சியதி அவர் தேவநாயகி சுவாமினு, பாகவத கைங்கரியம் சாஞ்சியதி அவர் வெங்கடரமண சுவாமினு. தெங்களுக்காக கூதன அவினு கலந்துலீனு அங்கும் பிரபல்யம் கென்னா. தெனாத்தக அமி உண்ட எகே காயமனதி உண்ட அபிலாஷ் காயமனதி துரு அஸ்கிதங்க செர மொன்னு போர் ஹொய உண்ட கைங்கரியம் தோலினு உண்ட கட்டடம் தெங்க குச்சி அவரை குச்சி தெல்ல சமாஜம் குச்சி ஏற்பாடு கென்னமணி அமி மெல்றிய. தெக அவினு நிச்சயம் துர கைங்கரியம் ராய் மெனத்த உண்ட மொட்ட நம்பிக்கை ஹொல்ல துர்ஜல் மெல்லரி துர பாதாரவிந்தம் பாயம்பொலி மெல்லரிய. அஸ்கிதன அவோ கலந்துலுவோ. எமாமோ மொர நாவ் பரசுராம் அவர் கென்னா ராணினு அமி அவினு இல்ல மாம் செக்ரட்டரிகன் சேத்த ஜுகோசரி கைங்கரியம் கெல்லரி ஹேது மூலம் செக்ரட்டரிகன் ரீ அத்த அவினு கெல்ல சேத்த. அம்கு அவினு தலைவர்கன் சேத்தன அவினு திருக்கொண்டா அவர் டி.கே. ரவீந்திரநாத் தென் தலைவர்கன் சேத்த. உபதலைவர்கன் சேத்தன அவினு அவர் பூர்ணச்சந்திரன் அட்வொகேட்டு தென அவரை பாலகுருமூர்த்தி மெனிನು அவுண்ட அவர் செக்ரட்டரின்னு அவர் ಏನು சேத்த அவர் PR Hariram தெங்க சேத்தನು. அது தென இது மாதிரி அஸ்கிதனு செரி சேத்த பூர்ணச்சந்திரன் தேன அவினு அத்த பொருளாளர்கன் சேத்த தென ட்ரெஸரர்கன் சேத்த உபத்தலைவர்கன் ஜோ கைங்கரியம் கெல்லே ஹொதிரிய. தமாம அவரை கௌரவ தலைவர்கன் அவினு அவர் RR Bhaskar தெனு ராணி தென அவினு சர்வ சபாமு செக்ரட்டரிகன் சேத்த தலைவர் பொறுப்புகன் மெல்லே சேத்த. இக்கூதனு செரின்னு அங்கே கைங்கரியம் கெல்லே சேத்த மெனத்த கழலினு துர ஹாத் மெல்லே அவங்க சரி தென இக்கூத்தனு செரி அமி அவினு இல்லை கைங்கரியம் கெரினு உண்டே கெங்கன் பந்தினு காம் கருத்த மாதிரி கெல்ல மெனத்த கழலினு துர்ஜல் ஜுக்கு மெல்லறிய. அடுத்த அவினு சமாச்சாரகனு அவரை தலைவர்னு TK Ravindranath தெனு துசரே அஸ்கி விஷயம் சங்கன் மெனத்த கழலி தெங்க தேள் தெரியல.
அஸ்கிதங்க மொர நமஸ்காரு. ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவதர் சேவா சமாஜமு மீ அவிகினு தலைவர்கன் சேவை கெல்லே செத்த. மொர நாவு ரவீந்திரநாத். எல்லா வேள அவிகினு 244வது ஜெயந்தி விழா அவர செக்ரட்டரின் சங்க மாதிரி சல்தகரறிய. ஒசு கிட்டத்தட்ட ஐயம்பேட்டம் ஏற்கனவே கெல்லே ஹொதய. அமி ஜிகனு தே ஜெயந்தி விழா சிறப்புகன் கெல்லே ஹொதய. தே ஹொல்லாதுக்கு அவின் மதுரை ஹர்மங்கரிய தெல்ல ராதாகிருஷ்ண கல்யாண மஹாலும் ஏற்கனவே சல்தகரைய. தே ஹொல்லாதுக்கு அவிகினு ஸ்ரீ ரங்கமஹாலுமு அவர வெடதொராச்சார ரங்கமஹாலுமு சல்தகன மெனகினு மெல்ல அஸ்ஸி நிர்வாகினு தெல்ல சார்பும் அமி தொடர்ந்துகன் 35 வருஷம் தோன்றி கெல்லே செத்த. அவர நோக்கம் காய் மெனது அவர பில்லனுக்கு பூரா அவி அவர மொட்டானு வரலாறு கலனா. கா மெனது நாயகி தேவுன்சே தே ஹொல்ல சூரி தேவுன்சே தெக சொம்மலோ ஹொதய வெங்கடரமண பாகவதர். தெல்ல ஐயான் லிக்க கீர்த்தனைசே புலோக் பூரா கவரிய, பவன் பூரா ஜுக்கு கொண்டாடி கவரிய. எல்ல அவி அவர பல்ச்சா வரிய அவர பில்லனுக்கு பூரா அவர சந்ததினுக்கு பூரா கலன மெனத்த குச்சி சாமி கங்கணம் பந்திலிகினு அவர செக்ரட்டரின் மென மாதிரி கங்கணம் பந்தி கெல்லே செத்த. காய் கஷ்டம் அவக்காய் எல்லா நிகழ்ச்சி சல்தகன்னா. காமன இசை நிகழ்ச்சி சிக்கிகனு கவிகனு இசை வித்வான்கன் ஹோரியத்தனு அவர தமாம் ரோ உன்னசே. தெல்ல குறிப்புகன் மதுரம் ரோ உன்னசே. எல்லா பூரா வேன் கென்ன மெனத்த ஒண்டே நோக்கமுக்கு அமி எல்லாம் சொன்னாத்த அவர மொட்டானு அவர சமூகம் மென்கான ஆதரவும் அமி கெல்லே செத்த. ಎಲ್ಲಗ ತುರ ஆதரவு முழுமைகன் தென. அவரிய டிசம்பர் 29, 30, 31, ஐத்தார்தி, சோமார்தி, மங்களார்தி, டிசம்பர் எண்டு 3 நாள் அவி அமி எல்லாம் சல்தகரறிய. ஒசு ஒசு 3 நாள் சல்தகரறிய. குறிப்புகன் அவி ముందడి தின்னு அவர செக்ரட்டரி மென மாதிரி இசையும் வல்லுநன்னு சேத்தங்க பூரா அவி அமி பாராட்டுதாரிய. தெங்க ஊக்கம் கரத்த குச்சி எல்லாம் தொடர்ந்து கெல்லே செத்த. தீரனத அவிகினு சமூகமு சாதனையாளனுக்கு தெங்க அவி பாராட்டதி அமி கனம் கரறியா. எல்லே உண்டே அவர நோக்கம்னா பில்லனுக்கு பூரா அவிகினு ஸ்டேஜ்தி தெனு அவரி தெங்க இசை நிகழ்ச்சி கரரி தங்க பூரா ஸ்டேஜ் தானே தங்க ஊக்கம் தானே மனத்தை குச்சி ஆமி முக்கியங்கன் கரரியா. அவரதமாம் ஜுக்குதனு அவர மொட்டானு பெயினனு ಚೊಕ್ಕಟ್ ಗವರಿಯಾತನಸೆ ಸಂಗೀತಮು பாட்டும் கவரியாத்தனுசே வீணையும் கவரியாத்தனுசே மிருதங்கம் கெராத்தனுசே மிருதங்கம் கள்ளி கரரியாத்தனுசே எங்க பூரா அவினு ஆமி ஒண்ட முக்கியத்துவம் தி ಇಲ್ಲ 3 நாள் நிகழ்ச்சியமு கலை நிகழ்ச்சி சல்தகரரியா. தீரநாத்த அன்னதானம் அவினு தல 3 நாளுக்கு இசை நிகழ்ச்சி ஒன்ட்ட ரணத்தன முன்னு போர் ஐக்கியத்தங்க போட் போர் மெல்ல கலரியா தலப்பூரா அவி அன்னதான சம்மல்னு அவங்க தொடர்ந்து ஆதரவு திலேச ಎಲ್ಲ ಮೆಲ್ಲ ಕೆಲಿಗಿನ ಆಮಿ ಸೊಳಬಾರ್ ವಿಲ್ಟ ಎಲ್ಲ இசை நிகழ்ச்சி சல்தகரரியா. ಇಲ್ಲ இசை நிகழ்ச்சி சல்தகரருடைய முக்கியத்துவம் அவி பில்லன்னு ஸ்டேஜ் தானே குறிப்புகன் அவரை மதுரம் அவிகனு தமிழ்நாடு மியூசிக் காலேஜ் இசைக்கல்லூரி சே சத்குரு சங்கீத சமாஜ வித்யாலயசே தெலே மாதிரி லேடி மெய்யம்மை ஆட்சி மகளிர் கல்லூரி மணியன்சே தெல்ல பில்லனுக்கு பூரா அவி அமி பவிகனு தெங்க அவிகனு கபடிகனு தெங்க பூரா சான்றிதழ் தி பொலிச்சாரியா. அமி எல்லாருடைய நோக்கமும் வெங்கடரமண பாகவதர் கீர்த்தனை அவரை பஸ்கல அவர் தங்க கலானோ இக்க மாதிரி நிகழ்ச்சி சல்தகரரிய மனத்தை அஸ்கிதங்க கலானோ எல்லாம் தமிழ்நாடு தேட் காமுன் சல்தகராஸ் தமிழ்நாடு ஃபுல்கன் அவிகனும் வெங்கடரமண பாகவதர் அப்படிங்கணும் இசை நிகழ்ச்சி சல்தகராஸ் தேசமர் சிறப்புகன் அவரை மதுரை மவின் 3 நாள் நிகழ்ச்சி அமி சல்தகரரியா வெளி விரிவுகன் கரரியா. தல்லமா அவிகனோ தேவனு உஜ தின்னுகு தங்க நட்சத்திர பஞ்சரத்ன தங்க நட்சத்திர வேலு மார்கழி மட அமி மதுரம் சல்தகரரியா. பஞ்சரத்ன கீர்த்தனை மிக சிறப்புகன் சல்தகருவே சொலபார் அவி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பஞ்சரத்ன கீர்த்தனை அஸ்கி வித்வான் வித்வாம்சினின் மதுரம் சேத்தனு பூரா அவன் குறிப்புகன் அவரை ஜாதுனு அவரை பெயினனு மொட்டானு பூரா அவிகனு தலமாம் பாட்டு கவத்தை வீணை கரத்தை மிருதங்கம் கலாயத்தனு கவத்தை தலை மாதிரி வயலின் கலாயத்தனு கெரத்தை மனத்தை தலை பஞ்சரத்ன கீர்த்தனை தேவுக்கு அபிஷேக் கரத்தாளோ கண்கொள்ளா காட்சிகனு அவரை காண்போர் சிறப்புகன தல பஞ்சரத்ன கீர்த்தனை சாலகி தெவில்ல மெல்ல மென்கான் சானா பிள்ளல்னு சானா சௌதரிய பிள்ளல்னு சானா அவரை பஸ்கலா அவரிய பிள்ளல்னு பூரா சானா மனத்தை வச்சு ஆமி தொடர்ச்சிகன் கெல்லேசத்தை ஈ நனத்த அவினு ஆமி ஆத்த அவிகனு దేవుని విగ్రహం அவினு రంగమాలం தௌராசி దేవునియ తను யூஸ்கரை தன்னை தங்க ஓலைச்சுவடின் பூரா பாதுகாப்பு கெல்லே சே Sourashtra சபா பாதுகாப்பு கெல்லே சே தீரணத்த அவிகனு ಎಲ್ಲ சமாஜம் சார்பமும் ஜுக்கு முயற்சிக்கிறி 2009 அவரை தேவனு குச்சி ஸ்டாம்ப்பு வெளியீடு சமாஜம் சார்பும் நிர்வாகின் முயற்சிக்கிறீன்னு வெளியிடுகிறாசு இல்லை பூரா சிறப்பான அம்சம். அடுத்த கட்டங்க நாம சாரிய மெனத்தல் எல்ல இக்க மொட மகானுகு அவர சமூகம் மகானுகு அவுங்கொண்ட தாம் டனாத்தஸ்ஸே எல்ல தாம் பஜ ஹொரசி. தாம் அப்பிடிய மெனத் எல்ல சங்கீத நிகழ்ச்சிகள் அவர வரலாறுகள் ஏஜாத்த அங்கும் சிறப்புகன் ராகி இக்கதி அவுங்க அவிகனு சௌராஷ்டிர சபா முழு ஒத்துழைப்புதி 3 நாள் சல்த கரத்த அவுங்க அவிகனு கொப்பியமுஸ் அவுங்க மார்கழி மடாம் தீந்தி அவுங்க சார்தி தீடன். தெல்ல பூரா பெளி கெனங்கன் அவுங்க கெல்லேசே. எல்ல நேரமும் சௌராஷ்டிர சபா நிர்வாகிகன் சத்த அவர பாஸ்கரனுகு அவர பூர்ணச்சந்திரன் தானுகு நிர்வாகினுக்கு பூரா அமி தன்னு கலலரியா. எல்ல நோக்கமு குச்சி அமி கெரரியா. எல்லக துர பேராதரவு தென அவர விழாவல் சமூகம் சத்த மொட்டானு அஸ்கிதனாவனு எல்ல யூடியூப் மூலமு தும்மி பூரா சன மெனத்த அவர பிரயாச எல்லக குச்சி எல்ல ஒசு அமி முயற்சி கெரரியா. துர முழு ஆதரவு தென மெனத்த அமி மொன்னு போர் மெல்லரியா. நமஸ்கார். அவர வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜமுகு ஒண்டொண்ட ஒசு இசை நிகழ்ச்சிக்கு பெளி கெனமு நன்கொடையினு ஜகுவா JB Saravanan தெங்க தான் ஜகுவா JB குமரனு இனு பூரா செரிகின ஸ்ரீதர் செரிகினு அவுங்க மொட்ட கெனங்கன் எல்ல சல்த கரத்த தேரியா. தெல்ல அவர தமாம் சமாஜமுகு அவர கௌரவ ஆலோசகர் சத்த அவர JB Saravanan அவராசி தெனு தீவத்த மெல்லன்ன மெனத்த மெல்லரியா.
மீடியா எல்ல அப்ரோச்சமு உலகளவியம் சத்த அவர சௌராஷ்டிர மென்கான் ஜல் பூரா உண்ட வேண்டுகோள் காய மெனது. தெங்க தெங்க நன்ன ஆதரவும் செராடி ஒசு பூரா எடவீனு தெல்ல தெல்ல நிகழ்ச்சி நவீனு தீன் தின்னு சலர நிகழ்ச்சிக்கு அவினு கிட்டத்தட்ட ஜுகுதுன்னு போட்டி தான் இல்லை சத்த எல் மாம் அவினு அமி கைதி கென்ன மெனின் தெங்க பூரா உண்ட வாய்ப்பு தென மெனது. தேவனு நட்சத்திர பூஜா வேல் மில்லி எல் நிகழ்ச்சிகள் சல்த கரத்தகு பரதநாட்டியம் கலர பிள்ளலுக்கு கீதன் கவர தெங்க பூரா அவினு அரங்கேற்றம் கெரத்த மில்லி உண்ட வாய்ப்பு பஜ. அஸ்கிதக உண்ட தாம் பஜ. எல்ல சேத்த நிர்வாகின்னு அஸ்கிதங்க உண்ட கூட்டு முயற்சிமு என்வால் அவினு கூடிய சீக்கிரம் எல்ல நிகழ்ச்சி 29, 30, 31 முசுனாதி காமுசி தை மடாம் உண்ட தாம் அமைப்புகன் அப்புடை மெனத்த தேவன் ஆசீர்வாத் செராடி மெல்லியினு அவர நிர்வாகின் சக நிர்வாகின் சரங்க வேண்டுகோளுமு அம்மி உண்ட முயற்சி கெரரிய. தெல்ல தாம் கட்டினு உடனே கட்டடம் பந்தத ரெடி கெரதி துர ஆதரவு ஜுக்கு பஜ ஹொரிய. தெ உச்சி இல்ல உண்ட நன்ன கும்புனு களைய விஷயங்கன்சே. பட் 244 வருஷம் ஹொய்யிரிய மும்மூர்த்திகளுக்கு சங்கீத மும்மூர்த்தி மெனதங்க சுமார் அவர ஜாதமு தஜிஜ கோத்திரமு ஜாத்தனதனு ஜகுவா ஃபேமிலி ம வேத்தனு அமி தெல்லே ஃபேமிலிமு அமி ஜகுவா அமி தஜிஜ கோத்திரமு சத்த தே ஹல்தி எல்ல முயற்சிக்கு அவினு நன்ன உண்ட உறுதுணைகன் ராந்தமினி மெல்லிகினு எல்ல மாம் முயற்சி முழு முயற்சிகனு துர ஆதரவு செராடி எல்ல மீடியாமு மெல்லிதுங்க எல்ல அஸ்கி சொக்கடுதங்கன் கூடிய அவினு மொட்டகன் அவுனாமினி மெல்லிகினு மொர வத்தம் சல்லரசி. சந்தோஷ் சுக்கு தன்னு.
கொன்னி இல்ல வெங்கட்ரமண பாகவதர் அமி இல்ல தீந்தி சல்த கெரி சொக்கடு துரம் கெல்லே சத்த இந்த உலகம் பூரா களாரஸ்.
தெல்ல மாதிரி கும்பகோணம் எங்க சொக்க ஸ்டடி கட அಬ್ಬரசி. அது அவரே தலைவர் TK Ravindran young and energetic சொக்க முழு காம் கெல்லசே. செங்காடி இந்த சொக்க சப்போர்ட்டு மிஸ்டர் சரவணன், பரசுராமன், அஸ்கிசே துச்சி சொக்கு ஹெல்ப் கெல்லசே. துச்சி துர தயவுகிரி அஸ்கின ஆதரவு தி மொட்ட கட்டடந்தி ஒட பந்தத்தக் ஆதரவு தெவமணி மெல்லரசி அஸ்கிதங்க நமஸ்கார்.
ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சார்புமு 244வது ஜெயந்தி இசை விழா அவியனு மதுரையும் செத்த சௌராஷ்டிர சபை செரைய ஸ்ரீ ரங்கமகாலும் அவியனு அவரிய டிசம்பர் 29, 30, 31, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், மார்கழி 14, 15, 16 3 நாள் நிகழ்ச்சி சலரியா எல்லாமாம் சிறப்புகன அவி தேவனுக்கு அவியனு அபிஷேக ஆராதனை சலத்தவளு பஞ்சரத்ன கீர்த்தனை சலகி தீரனத்த அவி 3 நாள் அவி சொலபார் வீல்ட்ட அவியனு இசை நிகழ்ச்சி சலகி அஸ்கி வித்வாம்சனு வித்வானு அவி கவனு அஸ்கி அவர சமூகம் சேர மொட்டானு நன்னானு பெயினனு நூன்னு அஸ்கிதன அவி எல்லாமாம் கலந்துள்ளோம். அவங்க பேராதரவு தென மெனத்த எல்லா சமாஜம் சார்பும் நிர்வாகிகள் சார்பும் அவ்வ அவ்வ மெனி மெல்லரிய. தன்னு.